முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பலி பூசைக்காக பயன்படுத்தக்கூடிய அருவாவிற்கு என்னென்ன பூசை முறைகள் செய்ய வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, பலி பூசைக்காக பயன்படுத்தக்கூடிய அருவாவை நித்தம் சுத்தியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பலி பூசைக்கு பயன்படுத்தக்கூடிய அருவாவிற்கு நித்தம் தூபம் தீபம் கற்பூரம் காண்பிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, பலி பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய அருவாவை வேற எந்த ஒரு காரியத்திற்கும் பயன்படுத்தக்கூடாது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பலி பூஜைக்கு தயார் செய்வதற்கு முன்னால் பலி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த அருவாவிற்கு எவ்வாறு நாம் சுவாமிக்கு அபிஷேக திரவியங்களால் அபிஷேகம் செய்வோமோ அதே போல பலி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த அருவாவிற்கும் நம்மால் இயன்ற அபிஷேக திரவியங்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அபிஷேகம் செய்த பிறகுதான் அந்த அருவாவை நாம் பலி பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு அபிஷேகம் செய்து பலி பூஜைக்கு பயன்படுத்திய அந்த அருவாவை மீண்டும் அபிஷேகம் செய்து சுத்தி செய்து சுவாமியின் அருகில் வைத்துவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தமிழர்களினுடைய வழிபாட்டு முறையில் இந்த பலிபூசை முறைகள் எல்லாம் வரக்கூடிய காரணத்தினால் நிறைந்த மனதோடு இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு இந்த பலிபூசை முறைகளை எல்லாம் செய்தால் போதும் என்றே சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நமது முன்னோர்கள் நமது நாட்டுப்புற தெய்வங்களுக்கு தொன்று தொட்டு செய்து வரக்கூடிய வழிபாட்டு பூசை முறைகளில் இந்த பலிபூசை முறைகளும் ஒன்றுதான் என்பதை நாம் சற்று சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.